நண்பர்கள் ஊடக நண்பர்கள் வந்திருக்க கூடிய எல்லாருக்கும் ஆஹ் வந்தவரை வாழும் வாழ வைக்கும் தமிழ்நாடு வந்திருக்கக்கூடிய நம்ம ஸ்டார் நான் அவரை வந்து ஃபர்ஸ்ட் வெல்கம் பண்ணுறேன் நான் ஆஹ் ஏற்கனவே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அவர் நல்லாவே தெரியும் எப்படின்னா முத முத வந்து நானி அப்படின்ற படம் ஃபஸ்ட்டு பேச இங்கே வந்து ராணி அப்படின்னு ஒரு நல்ல ஆக்டர் கொடுத்துருக்காரு அப்படின்றத ஃபஸ்ட்டு காட்டுச்சிங்க தமிழ்நாட்டுக்கு அதுக்கப்புறம் எல்லா படங்களும் இப்போ ரீசெண்டாக வந்து ஆயினானா எஸ்பெஷலி எல்லா ஃபேமிலி அங்கே வந்து ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இப்போ எங்கள் அக்கா வீட்டு பசங்களெலாம் வந்து ரெண்டு மூணு தடவை பார்த்து அதை வந்து நான் ஆல்ரெடி அவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன் ரொம்ப மூவ் ஆயிட்டாங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு ஜென்மன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருக்குங்களா அந்த மாதிரி தெளிவில் வந்து நேச்சுரல் ஸ்டார் ஏன்னா அவ்வளோ இயல்பாக அந்த நடிப்பு இருக்கும் நான் வரேன் அவரோட பாயிண்ட் கடத்துவாரு நம்ம வெளிக்கிட்டாலும் பிரியங்கா போவ அவங்க சொன்ன மாதிரி இது வந்து எனக்கு அவங்களோட ரெண்டாவது அவங்களுக்கு வாரியர் அதில் வந்து இவங்க பண்ணியிருந்தாங்க கமல் சாரில் உங்களை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் நீங்கள் வீட்டில் ஒரு ரவுண்ட் வர்றது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஓகே ரொம்ப யூஎஸ்லேருந்து திருப்பி இங்கே வந்து வெரி ஹாப்பினிங் அது ஒரு டைம் இருக்குங்க அந்த டைம் வந்துச்சுனாலே எல்லாமே அந்த ஒரு ஹாப்பினிங் நியூஸில் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து உட்காந்துடும் அதனால உங்களுக்கு அந்த ரவுண்டு திருப்பி ஸ்டார்ட் ஆகிருக்கு ஆல் தி பெஸ்ட் மேடம் ரொம்ப சந்தோஷம் டக்ட விவேக் ஆத்யா அவர் வந்து தெலுங்கு ஆனாலும் அவர் பக்கா ஒரு தமிழ் டேரக்டர் தான் என்னென்னா அவர் வந்து ஒர்க் பண்ணது எல்லாமே படிச்சது ஒர்க் பண்ணது எல்லாமே நம்ம ஓயம் ஆகிறது தான் சென்னை சென்னைவாசியாலாம் வாழ்ந்தாரு ஸோ அதனால அவருக்கு எப்பொழுதே தமிழ் ம தமிழ்லேயும் தமிழ் மக்கள் மேலே ரொம்ப ஒரு அவர் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்து இருக்கு அதனால தான் இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா அதனால தான் பிரியங்கா மோகன் அதனால் மேடம் அதனால்தான் இவங்க நாணி சார் தவிர இங்கே இருக்க எல்லாருமே இப்போ தமிழ் தமிழ் ஆர்டிஸ்ட்டு நானி சாரும் ஆமாம் ஆர்டிஸ்ட் டெஃபினெட்டாக அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல டைரக்டர் அந்த டைரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நானி சார் தான் நாணி சார் வந்து ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டர் அதனுடைய வாழ்க்கையாக இன்னைக்கு வந்து படிப்படியாக சடன் டிராஸ்டிக்காக பெரிய ஹீரோவாக போய் சடன்னாக கீழே வந்து அப்படியெல்லாம் இல்லாமல் படிப்படிப்படியாக வளர்ந்து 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 இன்னைக்கு நல்ல ஒரு பெரிய ஹீரோவாக தெலுங்குல ஒரு ஒரு நல்ல மரியாதையும் ஒரு அன்பும் சம்பாதிச்சு வச்சுருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார் இங்கே தமிழ்நாட்டிலையும் அந்த அன்பையும் மரியாதையும் அளவெடுத்து வளர்த்துக்கிட்டு வர்றாரு டெஃபினட்டாக சார் நாங்கள் தமிழில் சொல்லுவோம் வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டு சொல்லுவோம் டெபரெட்டா நானே சாருக்கு எப்பவுமே உங்களை மனசு வச்சு வாழ்த்துவாங்க அப்படின்னா அது அப்கோர்ஸ் எல்லாருக்கும் பணம் வேணும் அது பணத்துக்காக மட்டும் இருக்காது அப்படின்றது எனக்கு அதை மீறி இறைவரும் நல்ல நல்ல படங்களா எனக்கு ப்ளஸ் பண்ணிட்டு வரான் பார்த்தீங்கன்னா இப்போ ராயன் ரீசெண்டாக வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்துதான் எல்லாருமே இங்க பாராட்டினாங்க தனுஷார் ராயனை தொடர்ந்து இப்போதான் அப்படியே இப்போ சரி போலா சார் இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக ராயனோட கம்பேர்மன் எது சொல்லுறேன்னு சொல்லி சொன்னா ஒரு வித்தியாசமான திரைக்கதை எல்லாரும் வண்டியை ஒரு பக்கமாக ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது தனுஷவர் வந்து அந்த ஹீரோயிசம் ஏரியாவை பிரேக் பண்ணி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்க்ரீன் பிளேயை ஒன்று வந்து அவரு கொண்டு வந்தார் அந்த மாதிரி விவேக் ஆத்திரியா வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஸ்க்ரீன் பிளேயை ரொம்ப அழகாக இதில் வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காரு அந்த கதை தான் எனக்கு இது இந்த படத்தை நான் வந்துக்கான மெயின் ஃபஸ்ட்டு சோர்ஸ் அது என்ன அப்படின்னா இது வரைக்கும் எத்தனையோ ஆக்ஷன் படங்கள் வந்துருக்குது இப்போ ஆக்சன் படம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மோடு வந்து மாணிக் பாஷா தான் எல்லா மாணிக்கம் பாஷா இதை தான் எல்லா ஆக்ஷன் கதை நீங்கள் அந்த காலத்தில் இருந்த ஷாயின் ஷா அப்படின்னு எடுத்தீங்கனாலும் சரி நான் சேவ் பண்ணி ரஜினி சார் எடுத்த நான் சேவ் மனிதன் எடுத்தீங்கனாலும் சரி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த பாகுபலி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி இது எல்லாமே அந்த மாணிக்கம் பாஷா தான் அதாவது ஒருத்தன் ஒரு பெரிய பாஷாவா இருப்பான் ஆனால் ஒரு காரணத்துக்காக மாணிக்கமாக போய் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான் தன்னுடைய கோவம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு மாணிக்கமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான் ஃபார் காஸ் அப்படின்றது இந்த கான்செப்ட் ஆல்வேஸ் இது வந்து ஒரு ஒரு எவர் கிரீன் ஃபார்முலாவா நிறைய படங்கள் இது மேலே வந்துருச்சு ஓகேயா இப்போ பாகுபலி ரெண்டு எடுத்துக்கோங்க பாகுபலி ரன் வந்து ஒரு அரசர் ஒரு நலத்தளம் சென்று அந்த மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தன் தாயை அனுப்பி வைக்கிறான் ஸோ ஒரு ஒரு கிங் சாதாரண குடிமகனாக ஒரு நாட்டுக்குள் நகர்வலம் செல்கிறான் அப்படின்றது கதை அப்போ பார்த்தீங்கன்னா அது யாரும் ஒரு பாஷா மாணிக்கமாக அங்கே உள்ள போகிறான் அப்படின்றது அதோட கதை சரி எந்த ஆக்ஷன் படமும் மாணிக் பாஷா டேக் இல்லாமல் வராது ஈவன் இன்க்ளூடிங் அசுரன் இன்க்ளூடிங் ராயன் எல்லாத்துலேயுமே அது இருக்கும் அது வந்து எவர் எவர் கிரீன் ஃபார்முலா அந்த எக்ஸ்ட்ராடினரி தாட் இப்போ பல பேர் ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஒரு ஆர்டினரி தாட் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு அந்த நேரத்தில் இந்த விவேக் காத்திரையா டேரக்டர் வந்து அது ஒரு டிஃப்ரெண்டான ஆங்கிள் அதை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பையன் இவர் வந்து நாணி சார் தான் அந்த படத்தை ஏன் என் பேர் சூர்யா உங்களுக்கு தெரியும் படத்தில் நாணி சாரோட பேர் சூர்யா அதான் சூர்யா சாட்டர்டே அந்த சூர்யா சாட்டர்டேட காரணம் என்னென்னா சின்ன பையனாக அதை வளரும்பொழுது அவங்க அம்மா வந்து மடம்தான் கீழ மேடம் தான் பண்ணியிருக்காங்க பையன் வந்து பயங்கர கோவக்காரனா அவர் அவர் பாஷாவாக வளர்றான் அப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறாங்க டேய் நீ இப்படியே கோவப்படாதன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க இல்லையா பசங்க எப்பொழுதுமே வந்து நீ கோபப்படாதான் பசங்க கோவப்பட்டே தீர்வாருங்க ஸோ அதனால அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி டேய் பாபு பாபு நீ வந்து கோபப்படுவீங்க வேண்டாம்னு சொல்லலை ஆனால் எல்லா நாளும் கோபப்படாதே வாரத்துல ஒரு நாள் மட்டும் சொல்லி அந்த ஒரு கோவப்பட்டு போனா சனிக்கிழமை அப்படிங்கிற ஒரு நாள் ஒரு காரணத்துக்காக முடிவு பண்ற அம்மாவோட பேச்ச கேட்டு அம்மா கொடுத்த சந்தித்துக்காக வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் கோவப்படுவோம் அது சனிக்கிழமைன்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக முடிவு பண்றாரு சோ இந்த கதையில ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த சூர்யா மாணிக்கம் சாட்டர்டே மட்டும் அவன் பாஷா இதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட் அதனால சூர்யா சூர்யாவின் சாட்டர்டே அப்படின்னு வருது ஸோ இது வந்து அந்த ஹீரோயினுடைய கோபம் அதே மாதிரி எனக்கு ஒரு கோபம் எனக்கு படத்தை என்னோட பேர் வந்து தயா எனக்கு ஒரு கோபம் இருக்கு அது என்ன கோபம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் வச்சிருக்காங்க எனக்கு எனக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் நடக்காம இருக்குது அந்த கோபத்தின் காரணமாக நான் ஒரு ஒரு அரக்கத்தனமான செய்தி பண்ணிட்டு வரேன் ஸோ அந்த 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 இந்த இரண்டு கோபங்களும் மோதி என்ன நடந்துங்கிறத ஒரு டிராமாவை விவேக் சார் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க ரொம்ப அழகா ரொம்ப ஒரு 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 வந்து எடுத்து எடுத்துக்கொண்டு வந்தார் அன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு படம் ஓட்டிட்டு போது ஒரு தெலுங்கு படம் டப்பிங் பண்ணி நாகார்ஜுன் சார் நடிச்சு உதயம்ன்ற பேர்ல அது வந்து இங்கே ரிலீஸ் ஆச்சு அப்போ வந்து அது உடம்பு இருந்துச்சு எல்லாம் அப்படின்னு எல்லாம் அடிச்சு பிடிச்சோடி போய் பார்த்தாங்க அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு அட்ராக்டிவ் டிராமா என்டர்டைனிங் டிராமா இந்த வேகாத்திரையா கொண்டு வந்து இருக்காரு அவரோட ரைட்டிங்லையும் சரி அவருடைய டைரக்ஷன்லயும் சரி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால தான் நான் நம்புறேன் இந்த படம் வந்து தமிழையும் தமிழ் மட்டும் இல்லை எல்லா மொழிகளிலும் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியடையும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பா நம்புறேன் ஸோ ரொம்ப தூரம் இல்லை வந்துருச்சு படம் ரிலீஸ் ஆகுது நல்ல ஒரு ஒரு ஷோலே பழைய ஷோலே இருக்கு இல்லையா ஒரு கப்பர் மாதிரியான ஒரு ரோல் எனக்கு அதில் நம்ம நாணி சார் வந்து ஒரு நல்லா அமிதாப் பச்சன் சார் மாதிரி ஒரு ஆர்வம் அதனால சாஃப்ட் நேச்சர் ஒரு பாஷா சாஃப்ட் நேச்சர் பார்த்தாக்கா பாஷெல்லாம் அவர் வந்து அடிக்கு நீர் அந்த அந்த மாதிரியான பாஷா இல்லை ஒரு ஒரு சாஃப்ட் நேச்சரில் ஒரு கான்செப்ட்டோட ரொம்ப அழகா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த இந்த ஒரு ஒரு ஆக்ஷன் படத்தை இவ்வளோ நாவ் நாவ இந்த அங்குளோ போயெட்டிக்கா அழகா இவ்வளவு என்டர்டெய்னிங்கா ஐ ஆசலமடையாத அளவுக்கு ஆளார் மீர் ஃபார் அண்ட் ஃபார் திஸ் ப்ராஜெக்ட் டிவிடி கம்பெனி அவங்க வந்து ட்ரிபிள் ஆர் எடுத்தவங்க அவங்க வந்து தமிழ்நாட்டுல இந்த படத்தை யூஸ் பண்றாங்க என்னுடைய ஃப்ரெண்டு சுபையா அவர் தான் வந்து அந்த படத்தை எனக்கு பண்றாரு அவர் மாநாடு அவர் வந்து எப்பொழுதுமே பெக்குலியரா பாப்பாரு என்னைய சொல்லாமல் வந்து அவர் நான் என்டாவிடம் இருந்து எனக்கு ஃபோன் அடித்தாரு என்னங்க அப்படின்னு நான் படத்தை வாங்க முடியும் இவர் மட்டும் படம் வாங்குனாலே எனக்கு ஒரு அட்டென்ஷன் வந்துரும் என்ன நம்ம படத்துக்கே நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வந்துருன்னா மாநாடு அவர் தான் வாங்கினாரு மாக்கேன் எனக்கு ஃபுல்லா வாங்கணும்னு பார்த்தாரு அவர் முடியல அப்புறம் ஒரு ஏரியா மட்டும் வாங்கியிருந்தாரு அப்புறம் இப்போ ரீசெண்டாக நல்ல படங்கள்லாம் வாங்கி அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஸோ அவர் தொட்டதெல்லாம் எங்கள் எல்லாம் எல்லாம் அவரோட டைம் நல்ல டைம்லாம் சேர்ந்து ஒன்றா பாம்பாக இருக்கேன் ட்ரெண்டா இது ஒரு நல்ல பெரிய வெற்றியடை நான் நம்புகிறேன் ஸோ பல வெற்றிகளினுடைய பாதையிலே இது இன்னொரு வெற்றியாக நமக்கு நீங்கள் சேர்ந்து இறைவனோட பிளஸிங்கோடு சேர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கேட்டுக்கிறேன் மற்றபடி என்ன சொல்றதுக்கு இன்றைக்கெல்லாம் ஹாப்பியா எப்படி இருக்கீங்க ஹாப்பியா எல்லாருக்கும் வணக்கம் நந்தா மனஸ்வி தாஷ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பை பாய்